ஒரு காதில் நீங்கள் வந்து தோடு போடுறது தவறு. இப்போ சின்ன ஸ்டெட்டெல்லாம் ஆண்கள் போட்டுக்கிறாங்க. அது எதுவாக இருந்தாலும் ரெண்டாக போடுங்க, இல்லை போட வேண்டாம். ரெண்டு போடணும், இல்லை போடாமல் இருக்கிறது. அந்த ஒன்றுன்றது ஒரு ஸ்டைல்னு எடுக்கிறோம். ஆனால் அது ஸ்டைல், அதாவது ஸ்டைலு ஒரு விதம்னு அது கிடையாது. அது கஷ்டத்தை கொடுக்கும், தரித்திரத்தை கொடுக்கும், அதிகமான கோபத்தை கொடுக்கும், அவமரியாதைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அவமரியாதை, அசிங்கங்களையும் அவமரியாதைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். சிவபெருமான் கூட ருத்ரதாண்டவம் ஆடும்போது ஒரு பக்கம் கடுக்கன் அவரது கரண்ட் கீழே விழுந்துடும். ஆடுற வேகம் தானே, அவர் பாட்டு ஆடிட்டு போகலாமே, போனால் போதும்னு. இல்லை, ஒரு காதில் இருக்கக்கூடாதுன்னு உடனே இந்த காலில் அந்த தோடை எடுத்து காலாலேயே மாற்றதாக வரலாற்று குறிப்புகள் இருக்கு. ஏன்னா அது இல்லாமல் இருக்கக்கூடாது, ஒரு காதோடு இருக்கக்கூடாதுங்கிறதுனால உடனே காலாலேயே எடுத்து காலாலேயே மாட்டுவார். அதுவே வந்து அவர் ஜெயிச்சதுக்கான ஒரு தீர்ப்பாகி போகுது. அது வேற விஷயம். ஒரு காதுனால அந்த கடுக்கன் இருக்கக்கூடாது. அதனால ரெண்டு போடுங்க, ஒன்று போடாதீங்க. ஒன்று வந்து தரித்திரம், கஷ்டம், அவமானங்களை கொடுக்கும், நமக்கு சங்கடங்களை கொடுக்கும், மரியாதைகளை இழக்க வைக்கும். அந்த காலத்தில் செய்யப்பட்டது தான். அதனால் ஒரு காது சிறப்பு ஆகாது, ரெண்டு காது சிறப்புடையதாக இருக்கும்.